Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரிங்களா? நம் இலக்கு S S C G D. S S C G D பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி இருபதுலேருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. சரிங்களா? எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எக்ஸாம் சிறப்பாக எழுத வாழ்த்துக்கள். சரிங்களா? இப்போ பாருங்கள், லாபம் நஷ்டம். சரிங்களா? லாபம் நஷ்டம் மற்றும் டைம் ஸ்பீடு இந்த மாதிரி வேகம் இதிலிருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் நான் எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் கேட்பாங்க நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ முக்கியமான டாபிக் இதில் தான் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாப நட்டத்துலேருந்தும் அதே மாதிரி டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸ் அதுலேருந்தும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் இந்த டாப்பிக்கில் கொஞ்சம் நல்லா தரவாயிருங்க. அது மாதிரி மற்ற டாப்பிக்லேயும் ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்குறதும் விட்டுடாதீங்க. சரிங்களா? நம்ம எந்த கொஸ்டின் நமக்கு எக்ஸாமில் ஈஸியாக தெரியுதோ இல்லை அந்த கணக்கு போட முடியும்னு தெரியுதோ அதை டக் டக்குன்னு செஞ்சிருங்க. இது எதுவுமே நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதே சமயம் எவ்வளோ சீக்கிரமாக போட முடியுதுன்னு பார்க்கணும். எண்பது கொஸ்டினுமே மேக்ஸிமம் கவர் பண்ண முடியுமா? ஸோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கொஸ்டினை வாசிடணும். இந்த கொஸ்டின் நமக்கு புரியுதான்னு தெரிஞ்சு போகணும், இல்லையா அடுத்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். சார் ரைட், வாங்க இன்னைக்கு நம்ம கிளாஸுக்குள்ளே போகலாம். லாப நட்டம் பகுதி மூன்று. சரி, ஒரு பொருளை குறிப்பிட்ட விலையில் விற்றதில் ஒருவருக்கு பத்து சதவீத லாபம் கிடைத்தது. சரியா? குறிப்பிட்ட விலையில் விற்றதில் பத்து சதவீதம் லாபம் கிடைக்குது. அப்போ வாங்கிய விலை என்ன அப்படின்னு பார்க்குறோம். வாங்கிய விலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரியா? நமக்கு தெரியாது, ஏன்னா கேட்குறது என்னது, விலையில் விற்கிறாரு, பத்து சதவீத லாபத்தில். அப்போ பத்து நூற்றி பத்து சதவீதத்துக்கு விற்கிறாரு. விற்ற விலை அளவு நூற்றி பத்து சதவீதத்துக்கு விற்கிறாரு. சரிங்களா? ரைட். அடுத்து என்ன சொல்றாங்க, அந்த பொருளை இருமடங்கு விலையில் விற்றால், அப்போ புதிய விற்பனை விலை என்னது, புதிய விற்பனை விலை என்னது, இரு மடங்கு விலையில் விற்கிறார். இந்த அடிச்சோம்னா பதினொன்று, அப்போ இரண்டு மடங்கு ரெண்டு இன்ட்டு பதினொன்று பத்து எக்ஸ் இரு மடங்கு விலையில விற்கிறார். சரிங்களா? புதிய விற்பனையிலிருந்து இரண்டு மடங்கு விலையில விற்கிறார். இப்போ நம்ம அடிச்சிட்டோம்னா அஞ்சாயிரம். இப்போ லாபம் என்ன, லாபம் என்னது, விற்ற விலையிலிருந்து வாங்கிய விலையை கழிப்போம். சரி, அப்போ லாபம் வந்து எழுதுங்க. விற்ற விலையிலிருந்து புதிய விற்பனை விலையிலிருந்து பதினொன்று பை அஞ்சு எக்ஸு மைனஸ் வாங்கிய விலை எக்ஸ் கழிங்க ஏழு பன்னெண்டு. சரி, ஒரு பின்ன கழித்தல் தான். சரிங்களா? கிராஸில் பெருங்க, கீழே போடுங்க அஞ்சு, இது பதினோரு எக்ஸு மைனஸ் அஞ்சு எக்ஸ். சரி, கழிச்சா அப்படின்னா ஆறு எக்ஸ் பை அஞ்சுங்கிறது நமக்கு லாபம். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. லாப சதவீதம்னா லாபம் பை வாங்கிய விலை இன்ட்டு ஹண்ட்ரட், இதுதான் நமக்கு ஃபார்முலா. சரியா? இப்போ பாருங்க, லாப அளவு ஆறு எக்ஸ் பை அஞ்சு இன்ட்டு, சரியா, வாங்கிய விலை கீழே தானே வருது, வாங்கிய விலை ஒரு எக்ஸு இன்ட்டு ஹண்ட்ரட். சரியா? எக்ஸ் எக்ஸே அடிச்சிட்டேன், இந்த அஞ்சால் அடிக்கிறேன், இருபது அஞ்சு நூறு. சரி, இது ரெண்டு பேருக்குங்க நூற்றி இருபது சதவீதம் லாபம் கிடைக்குது. சரிங்களா? புரியுதா?
ஸோ வாங்கிய விலை எக்ஸ்னு வச்சுக்கிறேன். விற்ற விலை பத்து சதவீத லாபம். ஆமாம், அப்போ நூற்றி பத்து சதவீதத்துக்கு விற்றுருப்பாரு. அப்போ நூற்றி பத்து பை நூறு எக்ஸ்ன்னு போட்டேன். அடிச்சு அதாவது சிம்பிளை பண்ணிக்க. மறுபடியும் இரு மடங்கு விலையில் விற்றால் என்ன லாபம் கிடைக்கிறாங்க, இரு மடங்கு விலையில் விற்றால் என்ன லாபம் கிடைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ புதிய விற்பனை விலை, இந்த விற்பனை விலையில் ரெண்டு மடங்குன்னா ரெண்டாவது பெருக்கிட்டேன், சிம்பிளை பண்ணி வச்சுட்டேன். இப்போ லாபம் என்னது, பதினொன்று பை அஞ்சு எக்ஸ்லேருந்து வாங்கிய விலை, விற்ற விலையிலேருந்து வாங்கிய விலையை கழிச்சா லாபம் கிடைக்குது. ஸோ லாபம் தெரிஞ்சு லாப சதவீதம், லாபம் போய் வாங்கிய விலை போட்டு நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்குது, நூற்றி இருபது சதவீதம் லாபம் கிடைக்குது. சரிங்களா? இரு மடங்கு விலையில் வைக்கிறதுனால அவருக்கு எவ்வளவு, நூற்றி இருபது சதவீதம் லாபம் கிடைக்குது. சரி, ஒரு பொருளின் விற்ற விலை வாங்கிய விலையின் நான்கு பை மூணு பங்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ எப்பவுமே இந்த மாதிரி பங்குன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா கீழே இருக்கிறது வாங்கிய விலைன்னு வச்சுக்கிறோம். சரியா? இது நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேயே அசலானது தனி வட்டியானது அந்த தொகையின் மூணு பை நாலு மடங்காச்சு அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். அங்கேயே இதே மாதிரி தான் சொல்லிடுவோம். சரியா? கொஞ்சம் அதை பாருங்கள். அப்போது கீழே இருக்கிறது வாங்கிய விலை, அதாவது நமக்கு அசலோ இல்லை நமக்கு இருக்க அடக்க விலையோ அதை தான் கீழே வச்சுக்கணும். மேலே இருக்கிறது விற்ற விலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நமக்கு கிளியராகவே தெரியுது, வாங்கிய விலை மூணு பங்குனா விற்ற விலை நாலு பங்குனா லாபம் ஒரு பங்கு நமக்கு தெரியும். அப்போ லாபம் எவ்வளவு, ஒரு பங்கு லாபம். ஸோ இப்போ லாப சதவீதம் பாருங்கள், பரிவர்த்தனைக்கு லாபம் லாப சதவீதமாக இருக்குது. ஸோ லாப சதவீதம் போன கொஸ்டின்லேயே பார்த்தோம் என்ன ஃபார்முலான்ட்டு, லாபம் ஒரு பங்கு, வாங்கிய விலை மூணு பங்கு இன்ட்டு நூறு. அடித்தோம் அப்படின்னா மூணு மூணு ஒம்பது மீதம் பத்து, மூணு மூணு ஒம்பது மீதி ஒன்று பை மூணு சதவீதம் வருது. இருக்கா பாருங்க, ஆப்ஷன் டி அதான் சரியான ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கீழே இருக்கிறது வாங்கிய விலையாகவும் மேலே இருக்கக்கூடியதை விற்ற விலையாக வச்சுக்கணும். சரியா? ரைட், அடுத்து பார்க்குறோம். ஒரு மிதிவண்டியை ரூபாய் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு விற்றால் எவ்வளோ விற்கிறாரு? ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. அது எவ்வளோ கொடுக்குது அவருக்கு? பதினான்கு சதவீதம் லாபம் கிடைத்தது. அப்படின்னா எவ்வளோ விற்றுப்பாரு? நூற்றி பதினாலு சதவீதத்துக்கு விற்றுருக்காரு. எவ்வளவு? ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அப்போ லாப சதவீதம் எட்டு பதினாலு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதமாக குறைஞ்சப்போ நூற்றி எட்டு சதவீதத்துக்கு விற்றாருன்னா என்ன விலைக்கு விற்கிறாரு? சரிங்களா? அப்போ நூற்றி எட்டு எட்டு சதவீதமாக எட்டு சதவீதமாக குறைந்தால், சரிங்களா? எட்டு சதவீதம் குறைந்தால் லாப சதவீதம் வந்து எட்டு சதவீதமாக குறையுது. சரி, அப்போ என்னது எட்டு பர்சன்ட் லாபமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன விலைக்கு விற்றுருப்பாருன்னு கேட்குறாங்க. சரியா? அவ்வளோதான். பாருங்கள், நூற்றி ஐம்பது இன்ட்டு நூற்றி எட்டு டிவைட் பை நூற்றி பதினாலு, ரெண்டாவது டிவைட் பண்ணுமா? ஆயிரம் ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஆயிரம் ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ இதை அடிக்க முடியாது. ஸோ இது ஒரு ப்ரைம் நம்பர். ஸோ ப்ரைம் நம்பரோட ஃபேக்டராக தான், அது மடங்காக தான் இருக்க முடியும். ஸோ ஏழுன்னு அடிக்கிறேன். ஏழோட எந்த நம்பர் பெருக்கினா நமக்கு யூனிட் டிஜிட் ஒற்றை இலக்கம் யூனிட் டிஜிட் அஞ்சு வரும்னா ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சாறு பெருக்கினா தான் நமக்கு வரும். நம்ம பெருக்கி பார்ப்போம் பார்ப்போமா? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி மூணு, ஐந்து ஏழு மீதி மூணு இருபத்தி எட்டு வருதுங்களா? சரி, அப்போ ஒரு ஐம்பத்தி ஏழு, இது அஞ்சு ஐம்பத்தி ஏழு, இது வருது, இந்த ஜீரோ எழுதுறோம். ஓகேவா? சரி, இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க.
இந்த ஜீரோ எழுதிட்டேன். ஐநான்கு இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, ஐந்து இருபத்தஞ்சு ரெண்டும் இருபத்தி ஏழு. ஸோ எட்டு சதவீதம் லாபம் கிடைக்கணும்னா எவ்வளோ விற்கணும்? ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்கணும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்கணும். அடுத்து ஒரு பொருளை ரூபாய் நூற்றி பதினாறுக்கு விற்கும் பொழுது கிடைக்கும் லாபம். நூற்றி பதினாறுக்கு விற்கிற மாதிரி லாபம், நூற்றி பதினாறுக்கு விற்கிறாரு, லாபம் சொல்கிறாங்க. சரியா? அப்போ லாபம்னா என்னது? விற்ற விலையிலேருந்து வாங்கிய விலை கழிக்கணும். சரி, அதே மாதிரி அதே பொருளை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும் பொழுது கிடைக்கும் லாபத்தை போல் மூன்று மடங்காகும். சரி, லாபத்தை போல மூன்று மடங்காகும் எனில் அந்த பொருளின் வாங்கிய விலை என்ன? சரி, வாங்கிய விலை என்ன? சரிங்களா? இப்போ ரெண்டு பார்ட் கொடுத்துருக்காங்க. முதல் பார்ட் என்ன? லாபம். சரியா? நூற்றி பதினாறு ரூபாய்க்கு விற்கிறாரு, நான் வாங்கிய விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரியா? எக்ஸ் நமக்கு தெரியாது, நான் வாங்கிய விலை தான் கேட்குறாங்க. ஸோ நூற்றி ப விற்ற விலையிலேருந்து நான் வாங்கிய விலை எக்ஸை கழிச்சுன்னா என்ன, எனக்கு ஒரு லாபம் கிடைக்குமா? இந்த லாபம் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்கும் பொழுது ஒரு லாபம் கிடைக்குமா? தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயிலேருந்து வாங்கிய விலையை கழிச்சேன்னா அந்த லாபம், இந்த லாபத்தை போல் மூன்று மடங்கு அப்படின்னு சொல்லிட்டோம். இது ஓகேவா? ஸோ நூற்றி பதினாறு ரூபாய்க்கு கிடைக்கும் பொழுது ஒரு லாபம் கிடைக்குது, அந்த லாபத்தை அப்படியே வச்சுக்கிறேன். தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயில கிடைக்கும் போது வாங்கிய விலை கழிச்சா ஒரு லாபம் கிடைக்குது, அந்த லாபத்தை போல் மூன்று மடங்குன்னு சொல்லிட்டோம். ஓகேவா? ரெண்டை ஈக்குவேட் பண்ணால் நான் கணக்கு முடிச்சோம். இது இந்த ஈக்குவேஷன் மட்டும் ஃபார்முலா தெரியும். சரி, இப்போ சிம்பிளை பண்ணுங்கள். நூற்றி பதினாறு மைனஸ் எக்ஸ் is to இருந்தாறு முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு மைனஸ் மூணு எக்ஸ். சரி, இந்த மைனஸ் இங்கிட்டு வரல ப்ளஸ் ஆகுமா? ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா ப்ளஸ் ரெண்டு எக்ஸ். சார் ரெண்டு எக்ஸ் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து நூற்றி பதினாறு கழிச்சு அப்படின்னா ஜீரோ ஆறு நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது. சரி, ரெண்டாவது டைம் பண்ணு எண்பது. ஸோ எக்ஸுன்றது வாங்கிய விலைன்னு வச்சுக்கோமா, எவ்வளவு? எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இருக்கா? Right, super. புரியுதுங்களா? நூற்றி பதினாறு ரூபாய்க்கு விற்கிற லாபம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிற லாபத்தை போல் மூன்று மடங்கு. ஸோ இந்த ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணினா மற்ற எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சிம்பிளிஃபிகேஷனை கொண்டாந்து முடிச்சிடும். சரியா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒருவர் கிலோ ஒன்றுக்கு ஒன்பது ரூபாய் என்பது விலையில கோதுமையில் முப்பது கிலோ வாங்கிறார். ஸோ முப்பது கிலோ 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 முப்பது கிலோவை எவ்வளோ வாங்குறாரு? ஒன்பது ரூபா ஐம்பது பைசாவுக்கு வாங்குறார். சரியா? அடுத்து பாருங்க, எட்டு ரூபா ஐம்பது பைசா விலையில கோதுமையில் நாற்பது கிலோ வாங்குறாரு. சரி, அப்போது நாற்பது கிலோவில் எவ்வளோ வாங்குறாரு? எட்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு வாங்குறாரு. சரியா? வாங்கி இரண்டையும் ஒன்றாக கலந்தார். சரியா? அப்போ இந்த ரெண்டு கலவையும் என்ன பண்றாரு? ஒன்றா கலந்துட்டார். கலந்ததுக்கு அப்புறம் அந்த கலவையை கிலோ ஒன்றுக்கு எட்டு ரூபா தொண்ணூறு பைசாவுக்கு விற்கிறார். அப்போ எத்தனை கிலோ கல கலவை? எழுபது கிலோ கலவையை கிலோ ஒன்றுக்கு எட்டு ரூபா தொண்ணூறு பைசாவுக்கு விற்கிறாரு. அப்படி அந்த பரிமாற்றம் அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நட்டம் என்ன? அவ்வளோதான். சரிங்களா? நட்டம் என்ன? இங்கே லாபம் நட்டம் தான் கொடுத்துருக்காங்க தவிர பர்சன்டேஜ் கேட்கல. சரி, ஓகே. இப்போ பாருங்க, தொண்ணூற்றி அஞ்சை மூணால் பெருக்கிறேன். ஐந்து பாயிண்ட் அஞ்சு ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு.
என்ன சார் இங்கே ஜீரோ இருக்கா, அங்கே புள்ளி இருக்கா, அதெல்லாம் பெருக்கலைன்னா வேண்டாம். முழு நம்பரை மட்டும் முதல்ல பெருக்கிருங்க. சரியா? முழு நம்பர் பெருக்கிங்க. இங்கே ஒரு ஜீரோ, அங்கே ஒரு ஜீரோ, ரெண்டு ஜீரோ இருக்கா? ரெண்டு ஜீரோனா இப்படி ஆட் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டு ஸ்தானத்துல புள்ளி இருக்கா? ரெண்டு ஸ்தானத்துல புள்ளி வச்சா ஸோ இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஓகேவா? ஸோ சேம் தான் இதுலேயும் இருக்கு. எண்பத்தி நாலு ஐநாயிரம் ஜீரோ மீதி ரெண்டு எண்ணாயிரத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. சரியா? முந்நூற்றி நாற்பது. ஸோ இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, ரெண்டு ஜீரோ போடுறேன். ரெண்டு ஸ்தானத்துல புள்ளி இருக்கணும், ரெண்டு ஸ்தானத்துல புள்ளி இருக்கு. ரைட், முடிஞ்சு வச்சா. இப்போ இது ரெண்டையும் முடிச்சு. ஸோ அஞ்சு எட்டு நாலு பன்னெண்டு ரெண்டு மீதி ஒன்று மூணு ரெண்டு அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்க வாங்கியிருக்கார். அறுநூத்தி அஞ்சு ரூபா வாங்கியிருக்கார். சரி, இப்போ இதை பெருக்குங்க. முப்பத்தி ஏழு அறுபத்தி மூணு மூணு மீதி ஆறு எட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் அறுபத்தி ரெண்டு. சரியா? அப்போ அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா. இந்த ஜீரோ அப்படின்னு போட்டுங்க. மறுபடியும் ரெண்டு ஜீரோ இருக்கா? ஸோ அந்த ரெண்டு ஜீரோ நான் எழுதுறேன். ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளினா ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வைக்கிறேன். ஓகேவா? இப்போ கழிங்க. அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாரு, அறநூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ நம்ம கிளியராகவே தெரியுது எவ்வளவு? ரெண்டு ரூபாய் நட்டம் அப்படின்னு தெரியுது. சரியா? பாருங்க, ரெண்டு ரூபாய் நட்டம். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, ஒரு ஒழுங்கற்ற வியாபாரி தன் பொருட்களை வாங்கிய விலைக்கு விற்பதாக கூறி, வாங்கிய விலைக்கு விற்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஒரு கிலோ எடைக்கு பதிலாக தொள்ளாயிரத்தி அறுபது கிராம் எடையை உபயோகிக்கிறார் எனில் அவருக்கு கிடைக்கும் லாப சதவீதம் என்ன? இந்த மாதிரி எரர் எரர் தானே. இந்த மாதிரி தவறான எடை தவறான எடை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா லாப சதவீதம் என்னவாக இருக்குன்னா அது ஒரு ஃபார்முலா எழுதிக்கணும். லாப சதவீதம் அப்படின்னா தவறான எடை, தவறான எடை என்னது? எரர், எரர் எவ்வளவு அப்படின்னு போடுறோம். அடுத்து சரியான எடை, அதுலேருந்து மைனஸு எரர், அந்த த தவறான எடையை மைனஸ் பண்ணுறோம் இன்ட்டு நூறு. சரியா? அப்போ இதில் எரர் எவ்வளவு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது போச்சுன்னா மீதி எரர் வந்து எவ்வளவு? நாற்பதுங்கிறது எரர். ஓகேவா? சரியான எடை ஆயிரம், ஆயிரத்துலேருந்து இந்த எரர் எவ்வளவு? நாற்பதை கழிச்சுட்டு போட்டுட்டா இது வரும். சரியா? பாருங்கள், நாற்பது பை தொள்ளாயிரத்தி அறுபது இன்ட்டு நூறு. சரியா? அந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிட்டேன். ஒரு நான்கு நான்கு, இரு நான்கு எட்டு, மீதி ஒன்று, பதினாறு, நானாங்க பதினாறு. சரியா? சரி, இப்போ நான் நாலாவது அடிக்கிறேன். ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஏழு நான்கு எட்டு, ரெண்டு இருபது, ஐநாறு இருபத்தி அஞ்சு பை ஆறுநூறு தான். ஸோ இந்த இருபத்தி அஞ்சு பை ஆறு மறுபடியும் நான் சிம்பிளிஃபை பண்ணுறேன். நாலாறு இருபத்தி நாலு, மீதி ஒன்று, ஒன்று பை ஆறு சதவீதம். ஸோ அப்போ எரர் எவ்வளவு? சார் லாப சதவீதம் எவ்வளவு? நாலு ஒன்று பை ஆறு சதவீதம் லாபம் அப்படின்னு வந்தாச்சு. நாலு ஒன்று பை ஆறு சதவீதம் லாபம். ஓகேவா? தவறான எடை, அந்த எரர் எவ்வளவு? நாற்பது. சரியான எடையில எரர் கழிச்சோம்னா தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு வருது. அதை நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். ஃபார்முலா மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
சரி, ரூபாய் நானூற்றி ஐம்பது என அச்சிடப்பட்ட ஒரு பொருளில் ஒரு கடைக்காரர் இரண்டு தொடர்ச்சியான தள்ளுபடிகளை வழங்குகிறார். சரி, எவ்வளவு? இரண்டு தொடர்ச்சியான தள்ளுபடிகளை வழங்குகிறார். சரியா? முதல் தள்ளுபடி பத்து சதவீதம். அந்த பொருளுக்கு வாடிக்கையாளர் வழங்கினா முப்பது முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி ரூபாய் விற்றாருன்னா இரண்டாவது தள்ளுபடி என்னன்னு கேட்குறாங்க. இரண்டாவது தள்ளுபடி என்னன்னு கேட்குறாங்க. இது சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் நம்ம போட்டு போயிடலாம். எவ்வளவு? நானூற்றி ஐம்பது ரூபா. முதல் தள்ளுபடி எவ்வளவு? பத்து சதவீதமா? அப்போ எவ்வளோ விற்பார்? தொண்ணூறு சதவீதத்தில் விற்பார். தள்ளுபடி தொண்ணூறு நூறு போச்சு பத்து போச்சுன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு விற்கிறாரு. மறுபடியும் ரெண்டாவது தள்ளுபடி நமக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரியா? ஆக்சுவலாக எக்ஸுன்னா நூறு மைனஸ் எக்ஸ் பத்துனா நூறு மைனஸ் பத்து தொண்ணூறு போட்டோமா? நூறு மைனஸ் எக்ஸ்ன்னு போடணும். ஆனால் அது காம்ப்ளிகேட் நம்ம உள்ளே போயிருக்கணும், அது கொஞ்சம் இதாக இருக்கும். எக்ஸை கண்டுபிடிச்சி நூறுலேருந்து கழிச்சிடலாம். ஓகேவா? ஸோ எக்ஸை கண்டுபிடிச்சிட்டு நூறுலேருந்து கழிச்சிடலாம். இப்போ நூறு that is equal to முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா எழுபத்தி பைசா. அப்படிங்க எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணலாம். இந்த நூறு அந்த பக்கம் போயிருமா? ஸோ நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்பது எக்ஸ் that is equal to முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த நூறு நாள் பெருக்கும்போது இது முழு நம்பராக மாறிடுச்சு, முழு நம்பராக மாறிடுச்சு. சரி, இப்போ அஞ்சாறு அடிக்கிறேன். ஒம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, ஆறஞ்சு முப்பது மீது நாலு நாற்பத்தி நாலு, எண்ணஞ்சு நாற்பது மீது நாலு நாற்பத்தி ரெண்டு, எண்ணஞ்சு நாற்பது மீது ரெண்டு எழுபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. ஓகேவா? சரி, இப்போ மறுபடியும் நான் ஒன்பதால் டிவைட் பண்ணுறேன். ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு. சரி, ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு, மீதி எவ்வளவு? அஞ்சு ஐம்பத்தி எட்டு, ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, மீதி நாலு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? சூப்பர். அடுத்து மறுபடியும் ஒன்பதால் டிவைட் பண்ணுங்க. எண்ணு ஒன்பது எழுபத்தி ரெண்டா? சரி, எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, மீதி நாலு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது நாற்பத்தி அஞ்சு. ஸோ எக்ஸோட வேல்யூ என்னது? எண்பத்தி அஞ்சு. ஸோ இந்த இடத்துல நான் எண்பத்தி அஞ்சுன்னு போட்டேன்னா என்ன இருக்கும்? நூறுலேருந்து எண்பத்தஞ்சு கழிச்சோன்னா பதினஞ்சு சதவீதம் தரலாம். அப்போ நூறுலேருந்து மைனஸ் எண்பத்தஞ்சு கழிச்சோன்னா ரெண்டாயிரத்தி தள்ளுபடி என்னவா இருக்கும்? பதினஞ்சு சதவீதமாக இருக்கும். இது பத்துனா நூறுலேருந்து பத்து கழிச்சு தொண்ணூறு போட்டிருக்கோமா? ஸோ இந்த இடத்துல எண்பத்தி அஞ்சுன்னு வருதுன்னா நூறுலேருந்து எண்பத்தஞ்சு கழிச்சா எவ்வளவு? பதினஞ்சு சதவீதம் தள்ளுபடி. அப்போ பதினஞ்சு சதவீதம் தள்ளுபடி. ஓகேவா? சிம்பிள் ஸ்டெப் தாங்க. இது போட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. சரி, இதே மாதிரி ஒரு கணக்கு பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கே ஓரளவு புரிஞ்சுக்கும். பாருங்க, ஒரு கைக்கடிகாரத்தின் அச்சிடப்பட்ட விலை எண்ணூற்றி இருபது ரூபாய். சரியா? எண்ணூற்றி இருபது ரூபாய்க்கு அச்சிடப்பட்ட விலை. இரு தொடர் தள்ளுபடி, ரெண்டு அதே கணக்கு போன கணக்கு மாதிரி தான். ரெண்டு தொடர் தள்ளுபடிகள் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு தள்ளுபடி, இது ஒரு தள்ளுபடி கொடுத்ததுக்கப்புறம் ஐநூற்றி எழுபது ரூபாய் எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறார். சரிங்களா? ரெண்டு தொடர் தள்ளுபடிக்கு அப்புறம் ஐநூற்றி எழுபது ரூபா எழுபத்தி ரெண்டு பைசாவுக்கு விற்கிறார். இப்போது பாருங்க, முதல் தள்ளுபடி இருபது சதவீதமா? இருபது சதவீதமானது எண்பது சதவீதத்துக்கு விற்பார். சரியா? சரி, ரெண்டாவது தள்ளுபடி கேட்குறாங்க. நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸை கண்டுபிடிச்சிட்டு நம்ம நூறில் மைனஸ் பண்ணிடலாம். சரியா? சேம் தான் படிங்க.
அடிச்சா இந்த நூறு அந்த பக்கம் போயிடலாமா? சரி, இப்போது எண்பத்தி ரெண்டு இன்ட்டு எட்டு into X that is equal to ஐநூற்றி எழுபது. எனக்கு மூணு நம்பராக மாறியாச்சு, மூணு நம்பராக மாறியாச்சு. இப்போ நான் முதல்ல எட்டால் அடிக்கிறேன். நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு. சரியா? மீதி ஒன்று பத்து, ஓர் எட்டு எட்டு, மீதி ரெண்டு இருபத்தி ஏழு, மூவெட்டு இருபத்தி நாலு, மீதி நாலு நாற்பத்தி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. சரியா? சரியா? இருபத்தி நாலுல மீதி மூணு முப்பத்தி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் மறுபடியும் ரெண்டால் அடிக்கிறேன். நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று பதினொன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று பதினொன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று பதினொன்று, ஏழு ரெண்டு பதினாறு. சரியா? சரி, இப்போ நாற்பத்தி ஒன்று கூட இது ஒரு ப்ரைம் நம்பர். சரியா? நாற்பத்தி ஒன்று கூட நான் எதை பெருக்கினா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு. சரி, இப்போது பார்ப்போம். சரி, முதல் ரெண்டு நம்பர் பார்க்குறோம், கொஞ்சம் சின்ன நம்பருக்கு மூணு நம்பர் எடுங்க. சரி, இது நாற்பது ரவுண்டாக வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு அதிகமாக போயிடும். சரியா? ஸோ அப்போ எட்டு எட்டு மடங்காக பெருக்கிறேன். ஓர் எட்டு எட்டு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு. சரியா? இப்போ எட்டு மீதி இருபத்தெட்டு ஆகும். இந்த ஏழையும் பெருக்கிறேன். இப்போ நாற்பத்தி ஒன்று யூனிட் டிஜிட் ஏழை கொடுக்குறத விட எதை பெருக்கணும்? ஏழால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்துடும். பாருங்க, ஓர் ஏழு ஏழு, எண் நாலு ஏழு இருபத்தி எட்டு. சரியா? ஜீரோ வருது. அப்போது என்னது நாற்பத்தி ஒன்றால் டிவைட் பண்ணோம்னா இது என்ன ஆகுது? எண்பத்தி ஏழு ஆகும். அப்போ எக்ஸ் வந்து எவ்வளவு? எண்பத்தி ஏழு சதவீதம். அப்போ இந்த இடத்துல நான் எண்பத்தி ஏழு போடுறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நூறுலேருந்து எண்பத்தி ஏழு கழிக்கணும்னு சொன்னால் பதிமூணு சதவீதம் தள்ளுபடி. அப்போ வந்து என்னது தள்ளுபடி வந்து என்னதுன்னா பதிமூணு சதவீதம் தள்ளுபடி. புரியுதுங்களா? ஸோ இங்கே ஏன் எண்பது போட்டோம்? இருபது சதவீதம் தள்ளுபடினா நூறுலேருந்து இருபது கழிச்சுட்டு எண்பது போட்டோம். ஸோ அப்போ அதே இது எண்பத்தி ஏழு வருதா? இப்போ நூறுலேருந்து எண்பத்தி ஏழு கழிச்சா என்ன தள்ளுபடி? பதிமூணு சதவீதம் தள்ளுபடி வந்துச்சு. ஓகேவா? இப்போ ஓரளவு இந்த மாதிரியான கணக்கு உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்த கணக்கு பார்ப்போம். ஒரு கடைக்காரன் ஒரு புத்தகத்தை அதன் அச்சிடப்பட்ட விலையில் பத்து சதவீதம். சரியா? அதன் அச்சிடப்பட்ட விலையில் பத்து சதவீதம். சரியா? நான் அச்சிடப்பட்ட விலையை என்ன பண்ணுறேன்? அச்சிடப்பட்ட விலை நான் என்ன பண்ணுறேன்? நூறுரூபான்னு வச்சுக்கிறேன். சரியா? நூறுரூபான்னு வச்சுக்கிறேன். அதில் பத்து பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்து விற்கிறேன். அப்போ விற்ற விலையானது தொண்ணூறு சதவீதத்துக்கு விற்கிறான்னு வைக்கிறோம். பத்து சதவீதம் தள்ளுபடினா பத்து ரூபாய் தள்ளுபடி பண்ணால் மீதி எவ்வளவு? தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுருப்பார். சரியா? அப்போ ஒரு பத்து சதவீதம் தள்ளுபடினா எவ்வளோ விற்றுருப்பாரு? தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுருப்பாரு. ஓகேவா? புரியுதா? அச்சிடப்படி நூறுரூவாய்ன்னு வச்சுக்கிறேன். இதில் பத்து சதவீதம் தள்ளுபடினா நூறில் பத்து சதவீதம் பத்து ரூபாயா? அப்போ பத்து ரூபாய் தள்ளுபடி பண்ணிட்டோன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறார். சரி, இப்போ இந்த தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறதுங்கிறது எனக்கு எவ்வளோது?
பன்னெண்டு சதவீத லாபம். சரியா? ஸோ தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறதுனா பன்னெண்டு சதவீத லாபம்னா நூற்றி பன்னெண்டு சதவீதம் வந்து தொண்ணூறு ரூபாய் அப்படின்னா எனக்கு நூறு சதவீதம் தான் வாங்கிய விலை. வாங்கிய விலை தான் நூறு சதவீதமாக தான் இருக்கும். சரியா? எவ்வளோன்னு பார்க்குறேன். ஸோ என்னது? நூறு இன்ட்டு தொண்ணூறு பை நூற்றி பன்னெண்டு. சரியா? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இது ரெண்டும் டிவைட் பண்ணுறேன், ரெண்டாவது டிவைட் பண்ணுறேன். நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டு பத்து. சரியா? இது டிவைட் பண்ணுறேன். எவ்வளவு? ஐ ரெண்டு பத்து, இது ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. சரியா? இப்போ நான் வாங்கிய விலை இதுதானே, எக்ஸ்னு வாங்கிய விலை தானே. வாங்கிய விலைக்கும் அச்சிடப்பட்டக்கும் விலையில வீதம் கேட்குறாங்க. ஸோ வாங்கிய விலை என்னது? நூறு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு பை ஐம்பத்தி ஆறு. சரியா? அச்சிடப்பட்ட விலையை நம்ம என்னென்னு வச்சுருக்கோம்? நூறு ரூபாய்னு வச்சுருக்கோம். அச்சிடப்பட்ட விலையை நூறு ரூபாய்னு வச்சுருக்கோம். சரி, அந்த நூறு இந்த நூறு நான் அடிச்சிட்டேன். இப்போ என்ன ஆகுது? நாற்பத்தி அஞ்சு பை ஐம்பத்தி ஆறு is to ஒன்றுன்னு வருது. சரியா? இந்த ஐம்பத்தி ஆறு நம்ம ஐம்பத்தி ஆறா இங்கே மல்டிப்ளை பண்ணோம்னா இன்ட்டு ஒரு ஐம்பத்தி ஆறு, இங்கே ஒரு ஐம்பத்தி ஆறு பண்ணோம்னா இது ரெண்டு அடியாயிருமா? அப்போ என்ன மாறுது? வீதம் நாற்பத்தி அஞ்சு is to ஐம்பத்தி ஆறுன்னு மாறுது. ஸோ இப்போ வாங்கிய விலை நாற்பத்தி அஞ்சு, அச்சிடப்பட்ட விலை குறித்த விலை என்ன மார்க்கெட் ப்ரைஸ்னால் ஐம்பத்தி ஆறு தான் ஆகுது. ஓகேவா? சூப்பர். கான்செப்ட் புரியுதுல? அச்சு நூறு வச்சுன்னா ஃபஸ்ட்டு தரவு தொண்ணூறாயிரம் மாறுது. தொண்ணூறாயிரம் ரூபா விற்கும் போது என்ன ஆகுது? எனக்கு பன்னெண்டு சதவீதம் லாபம்னா நூற்றி பன்னெண்டு சதவீதத்துக்கு விற்றாருன்னா நூறு சதவீதம் வாங்கிய விலை பார்க்கணும். சரி, நான் அதை அப்படியே சிம்பிளை பண்ணாமல் வச்சுக்கிறேன். ஏன்னா நூறு இங்கே நூறு மேட்ச் அடிச்சுக்கிறக்கா அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டுக்குள்ள வீதம் போடுறேன். அடிச்சுட்டு நம்ம சிம்பிளை பண்ணால் ஆன்சர் போடும். ஸோ வாங்க கடைசி கணக்கு பார்க்கலாம். ஒரு பொருளின் அச்சிடப்பட்ட விலையில் ஒற்றை தள்ளுபடி முப்பது சதவீதத்திற்கும் ஒரு த அச்சிடப்பட்ட விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் அச்சிடப்பட்ட விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதில் ஒற்றை தள்ளுபடி அளவு முப்பது சதவீதம்னா எழுபது பை நூறு. சரியா? அது அந்த ஒற்றை தள்ளுபடிக்கும் இரண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி இருபது சதவீதம் மற்றும் பத்து சதவீதம் இடையே உள்ள வேறுபாடு எழுபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. சரி, இன்னொரு பாருங்க, வேறுபாடுனா இது மைனஸா? அந்த அச்சிடப்பட்ட விலையில இருபது சதவீதம்னாது எண்பது பை நூறு இன்ட்டு தொண்ணூறு பை நூறு, இது ரெண்டுக்குள்ள வேறுபாடு எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்தாங்க. இந்த ஈக்குவேஷன் புரியுதா? அவ்வளோதான், இதுதான் கணக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன் தான். அச்சிடப்பட்ட விலையை எக்ஸாக வச்சு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதில் முப்பது சதவீதம் ஒற்றை தள்ளுபடி எழுது முப்பது சதவீதம் எழுபது நூறு. சரி, அடுத்து பார்க்குறேன். ரெண்டு தொடர்ச்சி தேவையான தள்ளுபடி அச்சிடப்பட்ட விலையில இருபது சதவீதம் எண்பது நூறு, பத்து சதவீதம் தொண்ணூறு, இது ரெண்டுக்குள்ள வேறுபாடுனா வித்தியாசம். வித்தியாசம்னா கழிச்சா எழுபத்தி ரெண்டு ரூபா கொடுத்தாங்க. அவ்வளோதான், போடுங்க.
ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். சரியா? நான் இங்கேயும் நூறு இங்கே இருக்கு, சேமாக நூறை நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ எழுபது எக்ஸு மைனஸ் மைனஸ் என்ன வருது, என்ன போத எழுபத்தி ரெண்டு x that is equal to எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? சரி, இது அப்படியே ஈக்குவேஷன் நீங்கள் அந்த மாதிரி கூட மாற்றிக்கோங்க, ஒன்றும் இல்லை. சரியா? இந்த ஈக்குவேஷன் இப்படியே மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது எழுபத்தி ரெண்டு மாறும். ஸோ என்னது கழிச்சிட்டோம்னா ரெண்டு எக்ஸு that is equal எழுபத்தி ரெண்டு இன்ட்டு நூறு பெருக்கிட்டோம்னா எழுபத்தி ரெண்டாயிரம் வந்துடும். சரியா? ஏழாயிரத்தி இரநூறு வந்துடும். ரெண்டாவது டிவைட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும்? மூணு ரெண்டாயிரம் ஆறு பன்னெண்டு ஜீரோ. ஸோ எக்ஸ் வந்து என்னது? மூவாயிரத்தி அறநூறு. சார் அப்போ நான் அந்த ஈக்குவேஷன் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது இதை முதல்ல வச்சுக்கிட்டு இதை வந்து நான் மைனஸ் எக்ஸ் எழுபது பை நூறுன்னு வச்சுட்டேன்னா எனக்கு என்னது? இது அப்படியே எழுபத்தி ரெண்டு எழுபது வந்துடும். சரியா? எப்படின்னா வச்சுக்கோங்க, கழிச்சு அப்படின்னா ரெண்டு எக்ஸு இந்த நூறு அங்கே வந்து எழுபத்தி ரெண்டு இன்ட்டு நூறு அப்படின்னு வந்துடும். அடிச்சேன் அப்படின்னா எனக்கு அச்சிடப்பட்ட விலை எக்ஸ் தானே அச்சிடப்பட்ட விலை, அது என்ன கிடைக்குது? மூவாயிரத்தி இரநூறுவா கிடைக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம மூணு பார்ட் பார்த்துட்டோம். எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார் பிடிச்சிருக்குன்றல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸை பற்றின கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மேற்கொண்டு என்ன டாபிக், நம்ம இன்னொரு டாபிக் தான் எடுக்கல, காமன் இன்ட்ரெஸ்ட் எடுக்கல, அதே மாதிரி டைம் ஸ்பீடு எடுக்கல. ஸோ லாப நட்டத்தில் இன்னும் ரெண்டு வீடியோ பார்க்கலாம். பார்த்து நம்ம டைம்ஸ் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா நம்ம ஓரளவு டாபிக் எல்லாம் கவர் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ எக்ஸாமை சிறப்பாக எழுத வாழ்த்துக்கள். Thank you.